என்னங்க சொல்றீங்க? அஞ்சு பீஸ் ஐநூறுரூவா தானா? Back print, back side print போட்டிருக்குது, செம்மையா இருக்கு. கிட்ஸ்க்கான நைட் ஷூட் சிக்ஸ் மந்த்ல இருந்து ஃபோர் இயர்ஸ் வரைக்கும். ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல ஒரு சூப்பரான செம்ம வீடியோ உங்களுக்காக கிட்ஸ் கலெக்ஷன், அதுவும் வந்து தீபாவளிக்காக ஸ்பெஷலா சூப்பரா ட்ரெண்டிங்கான கிட்ஸ் கலெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு தரமான ஷாப்புங்க. பாய்ஸுக்குன்னு, கிட்ஸுல பாய்ஸுக்குன்னே உங்களுக்கு super wow collection, trending collection, இப்போ என்ன ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கோ செலிபிரிட்டி கிட்ஸ் கலெக்ஷன் எல்லாமே இந்த கடையில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஹோல்சேலா வியாபாரம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ரோட் சைட் சேல் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப சூப்பரான தரமான யூஸ்ஃபுல்லான வீடியோவா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். என்னப்பா இது பில்டப்லாம் ஓவரா இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க வீடியோ பார்த்து முடிக்கிற டைமிங்ல நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, சார் அவங்க சொன்னது ரைட்டு தான்ப்பா, அந்த அளவு கலெக்ஷன் உண்மையிலே சூப்பரா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யூனிக்னஸ் அண்ட் ட்ரெண்டிங் அப்படின்னா இந்த கடை தான் அப்படின்ற அளவுக்கு சூப்பர் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எப்போதுமே இங்க கொடுத்துட்டு இருப்பாங்க. எஸ், நம்ம மதுரையில இருக்கக்கூடிய லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கலெக்ஷன் தான். லாஸ்ட் பெஞ்சில் இருக்கக்கூடிய சூப்பர் கிட்ஸுக்காகவே சூப்பர் சேல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த கடையில இருந்தா வீடியோ உங்களுக்கு வரப்போகுது. நம்ம லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கார்னருக்கு வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க. மதுரையில விளக்கு தூண்ல நேரா வந்தீங்கன்னா Navabathkana street, A K Ahmed சந்து, ஏகே அஹமத் சந்துக்குள்ள ஸ்ட்ரைட்டா நீங்க வந்துட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைட்ல சுயம்பு கிளாத் ஸ்டோருக்கு பக்கத்துலயே உங்களுக்கு நம்மளுடைய லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கார்னர் அமைஞ்சிருக்குங்க. ஸோ லாஸ்ட் டெட் எண்ட்ல ஒரு சுயம்பு இருக்கு, அது கிடையாது. நீங்க வர வழியில ரைட் சைட்ல பார்த்துட்டே வரும்போது உங்களுக்கு டிக்கம் ஃபேப்ரிக்ஸ் இருக்கும், அதுக்கடுத்து சுயம்பு இருக்கும். சுயம்புக்கு பக்கத்துல சந்துக்குள்ளதான் நம்மளுடைய லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கார்னர் அமைஞ்சிருக்கு. ஸோ இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலுக்கு என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்றத இப்போ நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போறீங்க. ஸோ மக்களே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்க. ஸோ எல்லாருமே ஒரு பீஸ் கொடுக்கக்கூடிய கடையை சொல்லுங்க, அதுவும் நல்ல தரமான கடையாக சொல்லுங்க. ரேட்டும் கம்மியாக இருக்கணும், விலையும் சீப்பாக இருக்கணும், ஐட்டமும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. சிஸ்டர் எங்களுக்காக போஸ்ட் பண்ணுங்க போஸ்ட் பண்ணுங்கன்னு. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ்க்கு என்னங்க இந்த கடையை நம்ம கண்டுபிடிச்சி ஐட்டமையும் இப்போ நம்ம காமிக்கே வந்தாச்சு. இது வந்து ஒரு த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன். இதில் ஒரு ட்ரௌசர் வந்துடும், பிரிண்டர் ட்ரௌசர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட். இல்லைப்பா என் பையனுக்கு நான் வந்து ஸ்லீவ்லெஸ் போட மாட்டேன், ஸ்லீவோட தான் போடுவேன்னா பிரிண்டர்லேயே உங்களுக்கு ஒரு ஸ்லீவ் டிஷர்ட். இது எல்லாமே சேர்த்து இந்த சூப்பரான three piece set retail rate வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா, டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பிராண்டட் பயோவாஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுலேயே வந்து சூப்பரான ஒரு ஐட்டமு, ஒரு டீ, இதுவும் அதே தாங்க. ஒரு டிஷர்ட் வந்துடும், அதே மாதிரி ஒரு ஸ்லீவ்லெஸ் வந்துடும், ஒரு நிக்கர் வந்துடும், ஒரு த்ரீ ஃபோர்த்து பேண்ட் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா ரீட்டைல் ரேட்டு. நல்ல குவாலிட்டியான பயோவாஸ் கலெக்ஷன். இதில் நிறைய வெரைட்டிஸும் இருக்குது, டிசைன்ஸும் கிடைக்குது உங்களுக்கு பசங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு செட் கலெக்ஷன். த்ரீ ஃபோர்த்து வந்துடுது, three fourth trouser and shirt. ஷர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் இருக்குது, பிளைன் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. பிரிண்டட் வேணுன்றவங்க இந்த மாதிரி சூப்பரான கலர்ஸில் பிரிண்டட் எல்லாமே எடுத்துக்கலாம். பிளைன் வேணுன்றவங்க பிளைன்ல இந்த மாதிரி யூனிக்கான பீஸ் எடுத்துக்கலாம். இல்லை பாப்கார்ன் வேணுன்றவங்க இதெல்லாம் பாப்கார்ன் கலெக்ஷன் தான். இந்த ஐட்டம்லாம் பாப்கார்னு, பாப்கார்ன் ஷர்ட் எடுத்துக்கலாம். அண்ட் ட்ரௌசர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீனில் வந்துடும். த்ரீ ஃபோர் ட்ரௌசரு சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. Three hundred to four hundred ranges, முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா ரேஞ்சஸில் இந்த கலெக்ஷன் எல்லாமே கிடச்சிட்டு இருக்கு. ஹோல்சேலுக்கு உங்களுக்கு இன்னுமே நெகோஷியேட் பண்ணி ப்ரைஸ் கொடுப்பாங்க. இப்போ இதோட எக்ஸாக்ட் ப்ரைஸ் கூட நான் கேட்டு சொல்கிறேன். இப்போ இந்த பீஸ், இந்த செட் எக்ஸாக்டாக எவ்வளோ ப்ரைஸ்னா?
இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வரும்.
த்ரீ ஃபிஃப்டி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான்.
த்ரீ ஃபிஃப்டி. ம்
ஓகே, இதில் பாப்கார்ன் வேணால் பாப்கார்ன் எடுத்துக்கலாம், பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமாக நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சைஸ் என்னென்ன சைஸ் வருது இதில்?
இதில் மூணு வயசு வரைக்கும் வரும்.
மூணு வயசு வரைக்கும், six to three years.
ஆறு மாதத்துலேருந்து six month to three years.
Okay, ஒரு வயசு குழந்தைக்கு கோட் ஷூட் போட்டு பார்க்கணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அவங்களுக்கு போடக்கூடிய கோட் ஷூட் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், குத்தக்கூடாது. போட்டு போனால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரத்துக்காக ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த குழந்தை வந்து கசகசன்னு இல்லாமல் இருக்கணும்னு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்காகவே சூப்பரான ஐட்டமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வயசு பையனுக்கான, ஒரு வயசு குழந்தைக்கான கோட் ஷூட் கலெக்ஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா வருது?
இதோட price seven hundred six fifty
Seven hundred. Okay, six fifty seven hundred retail ப்ரைஸுங்க. So உங்களுக்கு ஒரு பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா லைட் ஷேடு, உங்களுக்கு பேபி கேர்ள் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது பசங்களுக்கான டிசைன் தான், பட் இருந்தாலும் கேர்ள் பேபிக்கு போட்டாலுமே நல்ல லுக்காக கெத்தாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. சிக்ஸ் ஃபிஃப்டிலே இந்த ஹெவி கலெக்ஷன் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. துணியை வந்து நீங்கள் தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அவ்வளோ ஹெவி. இப்போ இதெல்லாம் வெளியில் போயிட்டு ஒரு ஷோரூமில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அவ்வளோ ப்ரைஸ் சொல்லுவாங்க, ஆயிரத்தி நூறுரூபாய் குறைஞ்சி இது கிடைக்காது எனக்கு தெரிஞ்சு. பட் இது சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், டேக்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. இந்த பேட்ச் செமையாக இருக்குது. இந்த பேட்ச் கிட்ஸ்க்கான நைட் ஷூட் சிக்ஸ் மந்த்லேருந்து ஃபோர் இயர்ஸ் வரைக்குமான கிட்ஸ்க்கான நைட் ஷூட் கலெக்ஷன் சூப்பராக இருக்கா, அழகாக இருக்கா, வாவ் கலெக்ஷனாக இருக்குங்க. கிட்ஸ்க்கான நைட் ஷூட் கலெக்ஷன் நல்லா இருக்குது. குவாலிட்டியான ஒரு கிளாத்து, உங்களுக்கு வந்து ரஃப் யூஸுக்கு சூப்பராக இருக்கும். அடிச்சு போட்டாலும் குழந்தைங்க வந்து என்ன தான் பாடா படுத்தினாலும் துணியோட குவாலிட்டி நல்லா இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒர்த்தாக தான் இருக்குது. என்ன ப்ரைஸ் வருதுண்ணா அது?
four hundred வரும்.
Four hundred. Okay, நானூறுபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. Six month to four years வரைக்கும் இந்த கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிறது எல்லாமே பிராண்டடு, அதே மாதிரி maximum imported quality and retail price தான் நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். சிங்கிள் பீஸ் கொடுப்பாங்க, சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கி.
Two hundred
டிஷர்ட்லேயே low range set collection. So T-shirt shirt இது வந்து பட்டன் டைப். இப்போ பட்டன் டைப் செம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு பாருங்க. பட்டன்ஸ் வச்சு ரொம்ப அழகாக இருக்கு. நல்ல ஒரு பயோவாஸ் cotton pure branded T-shirt தான் இது. டிஷர்ட் செட் இது இரநூறுபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இதனுடைய ப்ரைஸை பாருங்க. யூஎஸ் போலால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் அழகான கலர் ஷேடு சூப்பராக இருக்குது பாருங்க. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சிட்டு இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து ரவுண்ட் நெக் இருக்குது, காலர் இருக்குது. அண்ட் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் கூட இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர் ஷேட்ஸுமே சூப்பரான கலர் ஷேட்ஸு. ரவுண்ட் நெக், அதிலே வந்து பார்த்தீங்கன்னா காலர் இருக்குது, காலர்லேயே பட்டன் டைப்பும் இருக்குது. எல்லாமே கிடைக்குது உங்களுக்கு. சைஸு
size two years வரைக்கும் இருக்கும்.
டூ இயர்ஸ் வரைக்கும் இந்த ஐட்டம் கிடைக்குதுங்க. ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதோட retail price. Heavy party wear collection பார்த்துட்டு இருக்கீங்க, கோட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. கோட் கலெக்ஷன் உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸிங்கில் கொடுத்துட்டு இருக்காங்க. செம கம்மியான ப்ரைஸிங். இது எல்லாமே branded type, unique quality, trending fine quality collection. So இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா ப்ளஸ் ரேஞ்சஸ் தாங்க. இதை நீங்கள் வெளியில் போய் எடுக்கும்போது ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நான் கேள்விப்பட்டேன், அவங்க சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுமே சில இடங்களை பார்க்கும்போது இவ்வளோ குவாலிட்டியான ஐட்டம் அந்த ரேஞ்சுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா ப்ளஸ் ரேஞ்சஸ் தான். ஹெவியான ஐட்டம், இம்போர்ட்டட் குவாலிட்டி. இதில் நிறைய ஷேட்ஸ் இருக்குது. ஃபுல்லாக லைட் இங்கிலீஷ் கலர் ஷேட்ஸ் தான், இங்கிலீஷ் ஷேட்ஸ் தான் இது ஃபுல்லாகவே. சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம ரேட்டு, வேற லெவல் போங்க.
ஃபோர் டு டுவெல் இயர்ஸ் வரைக்குமான கிட்ஸுக்கான collection, T-shirt with trouser ஃபுல்லாக வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல் இம்போர்ட்டட் குவாலிட்டி. இவங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி unique trending collections and imported quality collections தான் மேக்ஸிமம் ஆஃப் the collections இருக்குது. இதனுடைய சிங்கிள் பீஸ் ப்ரைஸ் உங்களுக்கு ஐநூறுரூபா வருதுங்க. நாலு வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு சைஸ் அவைலபிலிட்டியில் கிடைக்குது. நாலு வயசு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, அப் டு டுவெல், பன்னெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாகவே யூனிக் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஆன்லைன் நீங்கள் தேடினா கூட கிடைக்காது. இதெல்லாம் வந்து ஆட்டிடியூட் கிட்ஸ் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட செலிப்ரிட்டி கிட்ஸ் கலெக்ஷன் தான். செலிப்ரிட்டி கிட்ஸ் என்ன போடுவாங்களோ அந்த item imported item western style சூப்பராக இருக்கும். இல்லை சில ஷேட்ஸ் தான் நம்ம கூட காமிச்சிருக்கோம்னு நிறைய இருக்குங்க. வேணா கடையில் வந்து டேரெக்டாக பார்த்துக்கலாம், இல்லை ஆன்லைன் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் டு த்ரீ ஹண்ட்ரட், நூறு டு முந்நூறு வரைக்கும் ப்ரைஸிங்கில் one year to ten year babies, ஒரு வயசுலேருந்து பத்து வயசு பசங்களுக்கான unique trending T-shirt collections தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதனுடைய ப்ரைஸு
ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட்
நூறுரூபால இருந்து இருக்கு. ஓகே, சைஸ் பொறுத்து உங்களுக்கு வந்து ரேட் மாறும்.
வரும்.
அதே மாதிரி எல்லாமே இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் சூப்பராக இருக்கு பாருங்க. கலர் ஷீட்ஸ் எல்லாமே செமையாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி ஐட்டம்ஸுமே வந்து சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது பாருங்க. வேற லெவல் கலெக்ஷனு, பூராமே ட்ரெண்டிங் கலெக்ஷன். நீங்கள் எல்லா இடங்கள்லையும் ஐட்டம்ஸ் பார்ப்பீங்க, பட் கலெக்ஷன் அப்படின்றது என்னன்னா இதுதான் கலெக்ஷன். சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து யூனிக் ஸ்டைல், யூனிக் பீஸ், கலருமே வந்து யூனிக்கான கலர்ஸ் தான். எல்லாம் ஹைஃபை கலெக்ஷன்ஸு, ஃபுல்லாக பிராண்டட் டைப்பு. ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து கிடச்சிட்டு இருக்குது. டூ ஹண்ட்ரட்ல கிடச்சிட்டு இருக்கக்கூடிய T-shirt collection, unique collection for seven year kid, ஏழு வயசு பையனுக்கான யூனிக்கான கலெக்ஷன். ஸோ சிலர் வந்துட்டு சிம்பிளான நீட்டான டிசைன் போடணும், ஒரு வெஸ்டர்ன் யூனிக் ஸ்டைலாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கான self design self printed T-shirt தான் இது. இதில் நல்லா உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே செல்ஃப் டிசைன்ஸ்லாம் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த டிசைன் குட்டி குட்டி சின்ன சின்ன பிரிண்ட்ஸும் அங்கங்கே வந்திருக்கும். செவன் இயர் பையனுக்கான யூனிக் ஐட்டமு இது. ரவுண்ட் நெக் அவங்களுக்கு. இதோட பீஸோட ரேட்டு இரநூறுபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இதோடைய ப்ரைஸு. அவுட்லுக் பாருங்கள், ஓவரால் அவுட்லுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏழு வயசுக்கு இரநூறுவாங்க. ரெண்டு வயசுலேருந்தே ஷர்ட் கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஷர்ட்ல வந்து செல்ஃப் டிசைன், பிளைன் பிரிண்டட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. டபுள் பாக்கெட் வேணுமா, பாப்கார்ன் வேணுமா, எது வேணும் அப்படின்னாலும் இருக்கு. அதை விட சூப்பரான விஷயம், பெரியவங்களுக்கு மாதிரி நாங்கள் கிட்ஸுக்கும் செக்குடு டைப்ல சூப்பரான Shirts கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் இரநூறுபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஷர்ட் கலெக்ஷன் நீங்கள் கிடச்சிட்டு இருக்காங்க. இரநூறுவாலேருந்து நீங்கள் சட்டை எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் குழந்தைங்கள ட்ரெண்டிங்காக மாற்றுறதுக்கு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் Last Bench Kids Corner கிடச்சிட்டு இருக்கு. ஹோல்சேல், ரீட்டைல், ஆன்லைன் எல்லா பர்ச்சேஸும் அவைலபிள் இருக்குது. சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் கிடையாது. இரநூறுவா மட்டும் தான் இதோட ப்ரைஸ் தான். இரநூறுவாலேருந்து கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்தடுத்த சைஸஸ் நீங்கள் போகும்போது கொஞ்சம் ரேட்டு மாறுபடும். அதே மாதிரி பிரிண்டட், இது டபுள் பாக்கெட்டு, பாப்கார்ன் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு ரேட்டு குறையலாம் கூடலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இதில் இருக்கக்கூடிய கலர் ஷார்ட்ஸ் அந்த எல்லாமே காமிச்சிருக்கிறோம் நம்ம. செல்ஃப் டிசைனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்டடு, இது செக்குடு. இப்போ நீங்கள் வந்துட்டு எப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஹோல்சேலாக எடுத்தாலும் இந்த பவுச்சை எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து ப்ளஸ் தான். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு எல்லாமே.
பாப்கார்னில் டபுள் பேக்கெட் ஷர்ட் நம்மளுடைய லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கார்னரில் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே பாப்கார்னில் டபுள் பேக்கெட் ஷர்ட்டுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அதே மாதிரி டெனின்ல டபுள் பாக்கெட் வேணும் அப்படின்னாலும் டெனின் கிளாத்லேயும் உங்களுக்கு டபுள் பாக்கெட் ஷர்ட் இருக்குது. இதெல்லாம் டெனின், டெனின்ல டபுள் பாக்கெட், பாப்கார்னில் பிளைனில் உங்களுக்கு டபுள் பாக்கெட்டு, எல்லாத்துலேயுமே டபுள் பாக்கெட் ஷர்ட் கலெக்ஷன் இங்கே செம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ ஒரு பாப்கார்ன் பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். என்ன சைஸ்லேருந்து என்ன சைஸ் வரைக்கும் இருக்குதுங்க?
இது சைஸ் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்குது.
Okay, twenty to thirty eight. Okay, super.
Age பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்லேருந்து தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும்.
Ah two to thirteen years வரைக்கும் கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் ஜி என்ன ஸ்டார்ட்?
த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங். த்ரீ
முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஐட்டம் கிடச்சிட்டு இருக்குது. இது popcorn, pure imported quality popcorn, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு டெனின் கூட நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. டெனின்ல பிளாக் கலர் ஷர்ட்டுங்க, டபுள் பாக்கெட்ல டெனின்ல பிளாக் கலர் ஷர்ட். இதோட price range G த்ரீ ஃபிஃப்டி தான்.
three fifty தான்.
இதுவும் முந்நூற்றம்பது ரூபா தான். அதாவது ஸ்டார்டிங் சைஸ் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த சைஸ் போகும்போது கண்டிப்பாக ப்ரைஸ் சேஞ்ச் அப்படின்றது இருக்கும். ஸோ என்னடா வீடியோவில் ரேட் சொல்கிறீங்க, எங்கேயோ ரேட் சொல்கிறீங்கலாம் கேட்காதீங்க. இதுதான் வந்து எக்ஸாக்டான விஷயம். சூப்பராக இருக்குது பாருங்க. டெனின்ல அதுவும் டபுள் பாக்கெட்டு, செம்ம குவாலிட்டி, ஃபுல்லாக இம்போர்ட்டட் குவாலிட்டி தான். அகைன் அகைன் நான் சொல்கிறது, நீங்கள் குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. குவாலிட்டி குவாலிட்டின்றீங்க, அப்படி என்னப்பா பெரிய குவாலிட்டின்னு உங்களுக்கு மண்டையில் உதிக்கும் தோணும் இந்த கொஸ்டின். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பீஸை நீங்கள் ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணும் போதே சாயம் போச்சுன்னா நாங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கிறோன்றாங்க. எல்லாருமே வந்து நீங்கள் ஜீன் எடுத்தாலும் டெனின் எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணால் சாயம் போகத்தான் செய்யும்னு சொல்லுவாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணும்போது நீங்கள் சாயம் போச்சுன்னா வித் ப்ரூஃபோட கொண்டு வாங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படின்றாங்க. அதுக்கு நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு பக்கெட்டில் சாயத்தை ஊற்றிலாம் கொண்டு வரக்கூடாது. நீங்கள் ப்ரூஃபோட இது எங்களுக்கு சாயம் போயிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கிறோம். முந்நூற்றம்பது ரூபா பீஸா, ஐநூற்றம்பது ரூபாய், எண்ணூற்றம்பது ரூபா, எந்த பீஸ் வேணாலும் நீங்கள் கொடுங்க, சாயம் போச்சுன்னா நாங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கிறோம் அப்படின்றாங்க. இதுக்கு மேலே என்னங்க ஒருத்தர் ஒரு கடைக்காரங்க குவாலிட்டி கொடுக்க முடியும்? முந்நூற்றம்பது ரூபா சட்டைக்கு இதுக்கு மேலே குவாலிட்டி வேணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஐட்டம்ஸ் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பேண்ட் கலெக்ஷன் சூப்பராக சட்டை பார்த்தாச்சு. அப்போ பேண்ட்டு எதுவும் இங்கே இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் பேபிலேருந்து அப் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் பேண்ட் கலெக்ஷன் கிடைக்குது.
ம்
இது லைக்ரா ஃபோர் வேங்க. Lycra four way rate G three hundred, முந்நூறுபா.
three hundred ம் ம்
ஓகே, முந்நூறுபா வந்து ஸ்டார்டிங் சைஸோட ரேட்டு. அடுத்து வந்து பீனட் பிராண்ட் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, பீனட்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸ்டார்டிங் சைஸுங்க, சின்ன சைஸு பீனட்டில் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்காங்க. இது ஜீன் குவாலிட்டி. ஜீன் குவாலிட்டியில் உங்களுக்கு எல்லா ஷேட் ஜீனும் கிடைக்குது. உங்களுக்கு நார்மல் கலர்லேருந்து கார்கோ கலர், இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இந்த டபுள் ஷேட் ட்ரிபிள் ஷேட் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே கிடைக்குது. இதோட price G four fifty with பெல்ட்டோட வந்துருமா எல்லாமே?
four fifty. ஆ, பெல்ட்டோட
ஓகே, வித் பெல்ட்டோட four fifty rupees. Jean cotton collection, jean cotton with belt எவ்வளோ ஜி?
ஃபைவ் ஃபிஃப்டி வரும் சாப்.
ஐநூற்றி ஐம்பது ரூபாங்க. Five fifty rupees jean cotton with belt ஐநூற்றம்பது ரூபா. ஸ்டார்டிங் சைஸுங்களா?
ஆமாம், twenty two.
Okay, twenty two starting size. இது கார்கோ பேண்ட்டு செம்மையாக இருக்கேங்க.
கார்கோ பேண்ட்
கார்கோ மாதிரியே தெரியல, ரொம்ப நீட்டாக சூப்பராக டீசெண்டாக இருக்குது. இது என்ன ப்ரைஸு?
இது ஃபைவ் ஃபிஃப்டி வரும்.
ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் கார்கோ. சூப்பராக இருக்குது. அப்படியே ஃபுல் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
செம்மையாக இருக்குது பாருங்க, நீட்டாக இருக்குது.
சிக்ஸ் பாக்கெட் வரும்.
ஒவ்வொருத்தவங்க பசங்களுக்கு என்னடா இது கொட்டுக்காரங்க மாதிரி கார்கோவாக போடுறதுன்னு இன்னும் ஒரு சிலர் யோசிக்கிறாங்க. அவங்களாம் இந்த பேண்ட்டை வாங்கி கொடுத்தா இனிமே கார்கோ தான் நம்ம பையன் போடணுன்ற அளவுக்கு ராயலாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க. Just five fifty starting size. பீனட்ல இப்போ கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மற்ற எல்லா பிராண்ட்ஸ்லையும் எல்லா கலர்ஸும் ரெகுலர் கலர்ஸு, ராயல் கலர்ஸு, அப்புறம் வெஸ்டர்ன் ஷேட் கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே கிடைக்கும், உங்களுக்கே தெரியும். பீனட்ல கொஞ்சம் கலர்ஸ் காமிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து காமிக்க சொன்னால் காமிச்சிருக்காங்க. எல்லா ஷேட்ஸுமே இருக்குது. இதுலேயுமே வந்து இங்கிலீஷ் ஷேட்ஸ், வெஸ்டர்ன் ஷேட்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ரொம்ப ட்ரெண்டிங்காக தாங்க இருக்குது. இது எல்லாமே starting range three fifty rupees starting size. எந்த சைஸ் உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க?
டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டி வரைக்கும்.
Okay, twenty two to thirty முந்நூற்றம்பது ரூபா. அடுத்தடுத்து வரக்கூடியது four hundred.
தேர்ட்டி டூ டு ஃபார்ட்டி வந்து four hundred ஆமாம்.
ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன் எல்லாம் அருமையாக இருக்குது. இப்போ இந்த ட்ரெண்டிங் கலெக்ஷனை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாமல் எடுத்துருங்க. காம்போ ஆஃபரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஐட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன அப்படின்றத நம்ம கேட்டுக்கலாம். நாலு piece Lycra pant combo offer வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த சைஸ்ல இருந்து எந்த சைஸ் வரைக்கும் லைக்ரா இந்த ஆஃபருங்க?
டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி வரைக்கும், ரெண்டு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும்.
ஓகே, எத்தனை நாளைக்கு இந்த ஆஃபரு?
இது லைஃப் டைம் ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, லைஃப் டைம் டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நாலு பேண்ட்டு.
ஆ ம் தொள்ளாயிரத்தி நாலு பேன். ஆ
சூப்பருங்க. ஓகே, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர் லைக்ரா பேண்ட்டு.
ஆமாம்.
அதில் நிறைய வெரைட்டிஸ், அதில் ஒரு ஷேட்ஸ், கலர்ஸ், டிசைன்ஸ் இருக்குது. இதில் ஒரு கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆஃபர் ஷர்ட்டு கொடுத்துருக்கீங்களே, அஞ்சு பீஸ் ஐநூறுரூவாயா? அப்போ ஒரு பீஸு நூறுரூபா தானா?
ம் ம் மூணு வயசு வரைக்கும். ஆமாம் ஆமாம்.
மூணு வயசு வரைக்கும். என்னங்க சொல்கிறீங்க?
ம்
அஞ்சு பீஸ் ஐநூறுரூவா தானா?
Half sleeve sir.
ஆஹா, ஹாஃப் ஸ்லீவு சூப்பராக இருக்கே. டிசைனு, கலர் எல்லாமே தரமாக இருக்குது. ஆஹா, இதெல்லாம் அள்ளிக்கங்க, செம்ம ஆஃபரு. அஞ்சு பீஸ் ஐநூறுரூவா. இதுவும் லைஃப் டைம் ஆஃபரா இல்லை எப்படி?
இது ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான்.
ஸ்டாக் இருக்க வரைக்கும். ஓகே, ஸ்டாக் இருக்க வரைக்கும்.
ஸ்டாக் இருக்கு.
அடுத்ததாக வந்து ஃப்ளாட் ஆஃபர் நூற்றி ஐம்பது ரூபா. இதில் ஃபுல்லாக நம்ம அந்த imported quality T-shirts இருக்குங்களா?
T shirt T shirt three by four.
Okay, இது எந்த சைஸுங்க?
இது வந்து ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும்.
ரெண்டு டு எட்டு வயசு வரைக்கும். இதுவும் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தானே?
ஆ ஸ்டாக் இருக்க வரைக்கும்.
ஓகே, மூணு பேண்ட் ஆயிரம் ரூபா. எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரைக்கும் லைக்ரா?
ஆ எட்டு வயசுலேருந்து பதிமூணு வயசு வரைக்கும்.
எட்டு டு பதிமூணு லைக்ரா. இதுவும் லைஃப் டைம் ஆஃபரா இல்லை எப்படிங்க?
ஆமாம், இதுவும் லைஃப் லைக்ரா மட்டும்.
ஓகே, சூப்பர். மூணு பேண்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. செம்ம. ஆனால் இந்த ஷர்ட் ஆஃபர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஸ்டாக் இருக்க வரைக்கும்.
நிறைய காலி ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு.
அதுவே காலி ஆயிடுச்சுங்களா? சரி, முடிய போகிற தருவாயில் இருக்குது, இவ்வளோதான் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க, இல்லை நேரில் வந்துடுங்க. இப்போ நம்ம ஸ்பெஷல் ஹோல்சேல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது எல்லாமே ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. மேக்ஸிமம் ரீட்டைல் கலெக்ஷன்ஸ் அது எல்லாமே. இப்போ ஹோல்சேலுக்கான கலெக்ஷன், ஸ்பெஷல் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஹோல்சேல் கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் என்ன காமிக்கிறீங்க? Shirt, Printed shirt காட்டனுங்களா?
Printed shirt. Ah cotton shirt
Okay, imported quality cotton சூப்பராக இருக்குங்க. டிசைன் எவ்வளோ வருது?
டூ ஹண்ட்ரட்லேருந்து ஹோல்சேல் ப்ரைஸ்.
ஹோல்சேல் டூ ஹண்ட்ரட்லேருந்து. என்ன சைஸுங்க? Two hundred twenty to thirty size two hundred.
டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி வரைக்கும்.
அதுக்கு அடுத்தடுத்த சைஸ், அடுத்தடுத்த ரேட்ஸ் உங்களுக்கு வந்து வரும். ஓகே, இதுங்க Okay, plain shirt.
அடுத்து plain shirt.
இப்போ இதை வந்து கட்டாக அப்படியே மொத்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸாக இல்லை எப்படிங்க?
ஆமாம் மேடம், இருபது டு முப்பது.
இருபது டு முப்பது, அஞ்சு சைஸ் கலந்து அப்படியே வரும் பேக்கில்.
ஆ ஆறு சைஸ், ஆறு சைஸ் வரும்.
ஓகே, ஆறு சைஸு.
இது plain single pocket shirt two hundred வரும்.
Okay, டூ ஹண்ட்ரட், இரநூறுபா. ஓகே, இதுவும் அதே சைஸ் தான், நம்ம ஆல்ரெடி சொன்ன சைஸ் தான்.
ம்
ஸோ அதிலே checked type, single packet, double packet எல்லாத்துலேயுமே ஹோல்சேல் இருக்குது.
check.
நம்ம அதாவது இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் ஜஸ்ட் இந்த இந்த மாதிரி அப்படின்றதுக்காண்டி நம்ம காமிக்கிறோம். ஓகே, ஓகேங்க, சூப்பர்.
Lycra shirt, printed Lycra,
இங்கே பாருங்க. Okay, like ஓகேங்க. ம் Two twenty five Lycra.
two twenty five.
சூப்பராக இருக்குது டிசைனு. இப்போ இந்த மாதிரியே டிசைன்ஸில் கலர்ஸும் உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். எக்கச்சக்கமான கலர்ஸ். ஜஸ்ட் சாம்பிளுக்கு ஹோல்சேலுக்கு இப்படி ஐட்டம்ஸ் இருக்குன்னு தான் காமிக்கிறாங்க. இது போக நிறையா இருக்கும். இரநூத்தி இருபத்தஞ்சு இதோட ப்ரைஸாக செம்மையாக இருக்குதுங்க. இது எவ்வளோ? இது Popcorn single packet.
இது popcorn single packet.
ஓகேங்க. எவ்வளோங்க?
இது two thirty madam.
Two thirty. இதில் கலர்ஸ் எவ்வளோ கலர்ஸ் கிடைக்கும்?
இதில் வந்து மொத்தம் ப பத்து கலர்ஸ் இருக்குது மேடம்.
பத்து கலர்ஸ். ஓகே, சூப்பராக இருக்குது.
சேம் பேட்டர்னில் மூணு கலர்ஸ் இருக்கும்.
மூணு கலர்ஸ். சரி, ஓகே. டூ தேர்ட்டி ஃபைவ், இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் இதோட ப்ரைஸு.
அஞ்சு.
நல்ல ஒரு black and blue mixtured shade. இது வந்து ஒரு சூப்பரான green, light shade green.
பாப்கார்ன் டபுள் பாக்கெட்.
Popcorn double packet. என்ன ப்ரைஸு?
இது two thirty madam.
Two thirty. Popcorn single packet இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது சேம் டூ தேர்ட்டி. அந்த சைஸ் படி மாறும் மேடம்.
டூ தேர்ட்டி. இதுவும் ஓகே ஓகே.
ஆமாம்.
இதுவும் வந்து double packet two thirty, size படி மாறும். செம்மையாக இருக்குது.
Plain double pocket shirt.
ஒயிட்டுங்களா?
ஆ, white.
ஓ, குழந்தைங்களுக்குலாம் ஒயிட் கிடைக்கிறதே அபூர்வமாக இருக்குது. இவங்க பாருங்க, ஹோல்சேலுக்கே சூப்பரான ஒயிட் கொடுக்குறாங்க. Back print, back side print போட்டிருக்குது. செம்மையாக இருக்குது. யூஎஸ் ஆர்மி ஸ்குவாட் இதை போட்டுட்டு ஒரு கேப் போட்டு ஒரு நல்ல திக்கான ஒரு நேவி ப்ளூலேயே டார்க் ஷேட் கலர்ல ஒரு பேண்ட்டை போட்டு விட்டீங்க. கேப்டன் ஆஃப் the ship உங்க குழந்தை தான். கேப்டன் ஆஃப் the ship கண்டிப்பா தீபாவளிக்கு உங்க குழந்தை தான். செம்மையா இருக்கு பாருங்க. ஸோ இதை எடுத்து சேல் பண்ணுங்க, நல்ல சேல்ஸ் போகும். ராயலா இருக்கனால ரேட்டும் நீங்க நல்லாவே வச்சு சேல் பண்ணலாம். எவ்வளோ ப்ரைஸு?
இது two thirty madam.
Two thirty, இரநூத்தி முப்பது ரூபா தான் இதுவும். இப்போ நம்ம பார்த்த ஐட்டம்ஸில் கலர்ஸ் பாருங்க. Fifteen colour charts, fifteen colour shades available இருக்குது. ஸோ இது போக இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா ரீட்டெயிலில், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் நிறைய வந்து ஹோல்சேலும் கொடுக்குறாங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே இங்கே இருக்குது. ரீட்டைல் எடுக்கிறவங்க சிங்கிள் பீஸ்க்கு நல்ல கடை போடுங்கன்னு கேட்டிங்க, போட்டாச்சு. ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஹோல்சேல் எடுக்கிறவங்க பிஸ்னஸுக்கு நல்ல யூனிக்கான கலெக்ஷன், கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் பார்க்கணும், கலெக்ஷன் வந்து பார்த்தோன்னே மக்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து ஒன்ஸ் டேரெக்டாக இல்லை ஆன்லைன் மூலமாக விசிட் பண்ணி பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய கலெக்ஷனும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சேல்ஸ் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நான் எடுத்து காமிச்சோமா எடுத்தோமா போனோமான்னு இருப்பாங்க. இல்லை நம்ம பத்து பீஸை எடுத்து போட்டு அப்புறம் மறுபடியும் அவங்க அதை ஒன்றை சூஸ் பண்ணி மீதி எல்லாம் மடிச்சு வச்சு தலைவலி. ஸோ அதனால நீங்கள் வந்து யூனிக்கான ஐட்டமாக சூஸ் பண்ணி வியாபாரத்துக்கு எடுங்க, உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஹோல்சேல் பேன் கலெக்ஷனும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் சொல்கிற ரேட்டு காமிச்ச ஐட்டம்ஸ் ஹோல்சேல்னு சொன்னது ஃபுல்லாக ஹோல்சேல் ரேட்டு தாங்க. அதே ஐட்டத்தை நீங்கள் ரீட்டெயிலில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். எல்லாத்தையும் நம்ம வீடியோலேயே சொல்லி முடிச்சிடுறோம், இருந்தாலும் நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க. சும்மா இருக்கும்போது ரிப்ளை பண்ணிடலாம், பட் நம்மளே வீடியோ எடுக்க கூட டைம் இல்லாமல் இருக்கும்போது ரிப்ளை பண்ணுறது கஷ்டம். ஸோ அதனால நீங்கள் தயவு செஞ்சு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஓகே, பேன் கலெக்ஷன் பற்றி சொல்லுங்கள், என்ன ப்ரைஸ் ஹோல்சேலில் கொடுக்குறீங்க?
லைக்ரா பேண்ட் வந்து ஒன் எயிட்டி டூ டுவெண்ட்டி ரெண்டு ரேட்டில் இருக்குது.
ம் ஓகே. ஒன் எயிட்டி என்ன சைஸ்னா டூ டுவெண்ட்டி என்ன சைஸு?
ஒன் எயிட்டி வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி வந்து one eighty, thirty two to forty வந்து டூ twenty.
Okay okay two twenty, thirty to forty two twenty.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி சைஸ் வந்து ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறீங்க.
ஒன் எயிட்டி. ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த நம்ம பார்த்தோம் இல்லைங்களா பீனட், அதுவும் வந்துட்டு இதில் இருக்குங்களா?
பீனட்டாக இருக்குது மேடம்.
ஓ, இந்த இருக்குது. ஓகே, ஹோல்சேல் என்ன ப்ரைஸ்ண்ணா?
இது டென் கலர்ஸ் வருது.
Okay.
Twenty two to thirty வருது.
ம்
Two sixty madam.
Two sixty wholesale price two sixty, இரநூத்தி அறுபது ரூபா.
ஆமாம், two sixty. Thirty two to forty வந்து த்ரீ hundred வரும்.
Okay, so peanut and Lycra மட்டும் இவங்க மெயின் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது போகவும் ஐட்டம்ஸ் இருக்குது, எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் இவங்களோட main wholesale item peanut and Lycra தாங்க. ஆல்ரெடி நம்ம ரேட் சொல்லியாச்சு, சைஸ் சொல்லியாச்சு. ஸோ எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது போக வந்து குழந்தைங்களுக்கான ட்ராக் ஷூட், டிஷர்ட் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டிஸும் இருக்குது. நம்ம வீடியோவில் காமிக்காத ஐட்டம்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. கோட் ஷூட்ஸ் அப்படின்றது இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கொட்டி கிடக்குது. வளவலன்னு வீடியோ காமிச்சா பார்க்க மாட்டாங்க மேடம். ஸோ கம்மியாக நீட்டாக யூனிக்காக போடுவோம்னு அவங்க வீடியோவும் யூனிக்காக முடிச்சிட்டாங்க. ஆஃபர் ஐட்டம்ஸும் ஸ்டாக் வந்து அந்த நூறுரூபா ஷர்ட் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அஞ்சு பீஸ் ஐநூறுரூவா, அதுவும் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் டக்குன்னு வீடியோ பார்க்குறவங்க டக்குன்னு வந்து எடுத்துக்கோங்க. அது போக இன்னும் எக்கச்சக்கமான ஏராளமான தாராளமான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் அண்ட் யூனிக்கான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோவில் எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்றது தாராளமாக நீங்கள் கமெண்ட்ல வந்து மறக்காம சொல்லுங்க. எனக்கு இந்த கோட் ஷூட் ஐட்டம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லுங்க. அண்ட் ஹோல்சேல் எடுக்கிறவங்க உண்மையிலே யூனிக்கான ஐட்டம், நல்ல சூப்பரான கலெக்ஷன் நிறைய இருக்குது. ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஃபுல் ஸ்டாக் ஹோல்சேலுக்கும் அவைலபிள் இருக்குது. ரீட்டைல் எடுக்கிறவங்க ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பண்ணிடுவாங்க. ஸோ இங்கே வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும், அவசரப்படாதீங்க. அண்ட் தீபாவளிக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு மிஸ் ஆயிரும் இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ யூனிக் கலெக்ஷன்ஸ் வாங்குறது கண்டிப்பாக ஒன்ஸ் நம்மளுடைய மதுரையில் இருக்கக்கூடிய லாஸ்ட் பெஞ்ச் கிட்ஸ் கார்னரை டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாவோ வந்து விசிட் பண்ணுங்க மக்களே. ஓகே, இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு, இந்த மாதிரி சூப்பர் ஆஃபர்ஸ் பார்க்கறதுக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்ற பட்டன் இருக்கும், அதை தட்டுங்க. அது பக்கத்தில் பெல் இருக்கும், அதை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் ஒன்னே ஒன்னே உங்களை வந்து ரீச் பண்ணும். ஓகே மக்களே, பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான தரமான அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.